மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை மேம்.
அறுபத்தி ஆறாயிரம் நதிகள் வந்து இருக்காம் மொத்தம். இந்த அறுபத்தி ஆறாயிரம் நதிகளும் எங்க சங்கமிக்கிறது? சுக்கிர பகவான் வந்து துலாமா, அதாவது துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரனினுடைய வீட்டில் சூரியன் சஞ்சாரம் பண்றார் ஒரு மாத காலமும். அப்போ மகாலட்சுமியினுடைய வீட்டில் நார சூரியன் சுக்கிரன் இருந்து புதனோட சேர்ந்து இருக்கும் பொழுது அதை லக்ஷ்மி நாராயண யோகம். கன்னிராசியில தான் இருக்கார் சுக்கிரன். இந்த ஐப்பசி மாசத்துல நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். இந்த வழிபாடு எப்படி செய்யணும்?
ஆமா, அந்த மகாலட்சுமியே வந்துருவா.
ஸோ இந்த ஆமாம், இந்த ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணுங்க. அடுத்த வருஷம் ஐப்பசி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமைக்கு உங்கள் வீட்டில் குட்டி மகாலட்சுமி இருப்பாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை மேம். ஐப்பசி மாதம்னாலே நிறைய விசேஷங்கள் வரும், அன்னாபிஷேகம் வரும், நிறைய விசேஷங்கள், பண்டிகை நாட்கள் ரொம்ப சிறப்பா வரும்.
துலா மாதம் வந்து எப்போவுமே காவேரிக்கு பெருமை. அதனால் ஸ்ரீரங்கம் வந்து ரங்கநாதர் கோவில் போகிறது ரொம்ப விசேஷம் ஐப்பசி மாதம்.
சூப்பர் மேம், இது ஒரு எக்ஸ்ட்ரா தகவல் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, எங்கே காவேரி இருக்கோ ஐப்பசி மாதம் வந்து நம்ம உலகத்தில் எடுத்துட்டோன்னா அறுபத்தி ஆறாயிரம் நதிகள் வந்து இருக்காம் மொத்தம். இந்த அறுபத்தி ஆறாயிரம் நதிகளும் எங்கே சங்கமிக்கிறது அப்படின்னா காவேரியில் வந்து சங்கமமாகுது. ஏன்னா பெருமாள் வந்து காவேரி தாயார் வந்து தபஸ் பண்ணுறா பெருமாள்கிட்ட. எல்லாருமே கங்கை தான் பெருமை அப்படின்னு சொல்கிறா, கங்கையில் தான் குளிச்சா பாவம் தீர்றதுன்னு. அப்போ எனக்கு நீ வந்து அருள் பாலிக்கணும்னு சொல்லி காவேரி தாயார் வந்து பெருமாளை நோக்கி தபஸ் பண்ணும்போது பெருமாள் வந்து காவேரி தாயாருக்கு பிரத்யட்சமாறார். அதுதான் திருச்சேரை வந்து ரொம்ப விசேஷம். ஸோ அங்கே காவேரி தாயாருக்கு பெருமாள் பிரத்யட்சமாகி துலா மாசத்துல அறுபத்தி ஆறாயிரம் நதிகளும் இங்கே கங்கை காவேரியில் வந்து சங்கமம் ஆறுது. ஸோ கங்கைக்கு வந்து எப்படி பெருமையோ துலா மாசத்துல காவேரிக்கு காவேரியில் போய் நம்ம ஸ்நானம் பண்ணோம்னா நம்மளுடைய பாபங்கள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த துலா காவேரின்னே பேர். துலா மாசத்துல காவேரியில் போய் குளிக்கிறது அவ்வளோ விசேஷம்.
ஆமா,
காவேரியில் குளிச்சுட்டு அங்கே என்ன க சுவாமி இருக்கோ, அது சிவன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, துலா மாத பிறப்பே வந்து தலக்காவேரியில் ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணுவாங்க. காவேரியினுடைய ஆரம்பம் அந்த தலக்காவேரி இடம். ஸோ அந்த இதுவே ரொம்ப சிறப்பு தான். அதனால் காவேரி எங்கே இருக்கோ நீங்கள் போய் குளிக்கலாம்.
சிறப்பு மேம், ரொம்ப அற்புதமா சொன்னீங்க மேம். இன்னைக்கான டாபிக் வந்து ஐப்பசி மாசம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை மேம்.
ஐப்பசி மாதம் வந்து நிறைய சிறப்புகள் சொன்னோம். இதில் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விசேஷம். எதனால், ஜோதிட ரீதியாக எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து துலா மா அதாவது துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரனினுடைய வீட்டில் சூரியன் சஞ்சாரம் பண்ணுறார் ஒரு மாத காலமும். அப்போது மகாலட்சுமியினுடைய வீட்டில் நார சூரியன் சுக்கிரன் இருந்து புதனோட சேர்ந்து இருக்கும் பொழுது அதை லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். ஸோ பெருமாளும் தாயாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற மாதிரி, எப்படி ஆடி மாசத்துல சந்திரன் வந்து சூரியன் வந்து சந்திரன் வீட்டில் இருந்து சிவன் பார்வதி ஐக்கியம்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஐப்பசி மாதம் வந்து பெருமாளும் தாயாரும் ஐக்கியம்ன்ற மாதிரி மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும். ஸோ லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாசத்துல. அப்புறம் ஒரு சுக்கிரவாரத்தில் இப்போ வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கார், கன்னிராசியில தான் இருக்கார் சுக்கிரன். இந்த ஐப்பசி மாசத்துல நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். இந்த வழிபாடு எப்படி செய்யணும்? வெறும் ஒரு வெள்ளிக்கிழமை தான் செய்யணுமா, இல்லை எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யலாமான்னா எல்லா வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். சாயங்காலம் அந்த சூரியன் அஸ்தமிக்கிறது இல்லையா, அதனால் ஆறு மணிக்கு மேலே ஆறு தீபங்கள் ஏற்றணும். புது அகல் தான் ஏற்றணும், ஆறு தீபம் ஏற்றணும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஏற்றுறதா இருந்தால் ஒவ்வொரு வாரமும் புது அகலில் தான் ஏற்றணும் வீட்டில். ஒரு ஆறு அகலில் முழுக்க பசும் நெய் போட்டு ஒரு திரி போட்டு மகாலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆறு தீபங்களும் ஏற்றி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கலாம், லக்ஷ்மி காயத்ரி சொல்லலாம், லக்ஷ்மி மூல மந்திரம் சொல்லலாம். ஸோ மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாடை அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் பண்ணுறது விசேஷம்.
சிறப்பு மேம். மகாலட்சுமிக்கு உகந்த விஷயங்கள் இல்ல உகந்த மலர்கள் நம்ம பயன்படுத்தணும், அதுவும் அன்றைய தினத்துல ஐப்பசி முதல் வெள்ளிக்கிழமைனா என்னென்ன மலர்களை பயன்படுத்தலாம் மேம்?
தாமரைப்பூ எப்பவுமே மகாலட்சுமிக்கு வந்து வில்வ அர்ச்சனை ரொம்ப விசேஷம். மனோரஞ்சிதம் பண்ணலாம், செண்பகம் பண்ணலாம், விருட்சம் பண்ணலாம். ஸோ இதில் எந்த பூ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
மகாலட்சுமிக்கு உகந்த கோலம் மேம், என்ன கோலம் வாசல்லையும் நம்ம சுவாமி சன்னதியிலையும் போடலாம்?
அந் வாசலில் வந்து நீங்கள் எப்பொழுதுமே ஒரு படிக்கோலம் போடலாம். சுவாமி கிட்ட போடுறது வந்து அந்த ஹிருதய கமலம்னு சொல்லுவாங்க, அந்த கோலம் ரொம்ப விசேஷம். அதனால் ஹிருதய கமலம் போட்டு ஆறு நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் ஒரு வாழை இலை போட்டு ஃபுல்லாக அரிசி போட்டு அதுலேயே ஆறு விளக்கு ஏற்றலாம். இல்லை தனித்தனியாக தட்டுலையே அரிசி போட்டும் ஏற்றலாம், உங்களோட இஷ்டம்தான். பட் வெறும் விளக்க பூமியில் அப்படியே ஏற்றக்கூடாது. ஒன்று வாழை இலை போட்டு ஃபுல்லாக அரிசி போட்டு ஏற்றலாம். அப்புறம் அந்த அரிசியை என்ன பண்ணணும்னு கேட்பீங்க. அந்த அரிசியை நீங்கள் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம், புது அரிசி போட்டுக்கலாம். ஸோ கடைசியில் ஒரு வெள்ளிக்கிழமை வரும் இல்லையா, அப்போ அதை அடுத்த நாள் வந்து நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரிசியை போட்டு விளக்கேற்றுனீங்கன்னா அந்த அரிசியை நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ணி நெய்வேத்தியமே பண்ணலாம் சுவாமிக்கு, தப்பு இல்லை.
Okay ma'am. அன்றைய தினமும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் தான்.
அன்னைக்கு வந்து கல்கண்டு சாதம் பண்ணலாம். மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது கல்கண்டு பாத்துன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பண்ண தெரியுமான்னு எனக்கு தெரியல, பட் அந்த கல்கண்டு பாத் வந்து ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் வந்து ஒரு அ ஒரு கப் அரிசி எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு கல்கண்டு போடலாம். அந்த பெரிய கல்கண்டு போடணும், சின்னது போடக்கூடாது. பெருசு பெருசாக இருக்கும், குண்டு குண்டா. அதுதான் மகாலட்சுமிக்கு ரொம்ப விசேஷம். ஸோ அதை கொஞ்சமாக தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. அந்த அழுக்கெல்லாம் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அடுப்பில் வச்சிங்கன்னா அது நல்லா கரையும். ஸோ ஒரு க ஒரு கப்பு என்ன அளவு எடுக்கிறீங்களோ, ஒரு கப்பு ரைஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு கப்பு கல்கண்டு எடுக்கணும். ரைஸ் நல்லா குழையணும். நீங்கள் வந்து பாலை விட்டு வேக விட்டாலும் சரி, ஏன்னா பாலில் வந்து இல்லை அரிசி வேகாது, தண்ணியை விட்டு தான் நம்ம வந்து வேக வைக்கணும். குக்கரில் நல்லா வேக விடுங்க. கொஞ்சமாக பால் விட்டுக்கோங்க, நிறைய தண்ணி விட்டு நல்லா மசியணும். அப்புறம் இந்த கல்கண்டு கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டி அந்த சாதத்தில் குழஞ்ச சாதத்தில் போட்டு நல்லா பால் விடலாம். நீங்கள் சுவாமிக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறதுனால பால் இல்லை, நம்ம வீட்டில் சாப்பிட்றதா இருந்தால் மில்க் மேட் போடலாம், இன்னும் ஸ்வீட்டாக இருக்கும். பட் ஸ்வீட் நீங்கள் மில்க் மேட் போடுறதா இருந்தால் கல்கண்டை கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா கல்கண்டே நல்ல ஸ்வீட் இருக்கும். ஸோ சுவாமி பிரசாதம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறதுனால நான் ஜென்ரலாக மில்க் மேட் நான் போட மாட்டேன். நல்லா அந்த க்ரீம் மில்க் இருக்கும் பாருங்கள், அந்த க்ரீம் மில்கில் இந்த சாதத்தை போட்டு பண்ணி குங்குமப்பூ அவசியம் போடணும். கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு நல்லா முந்திரி திராட்சை போடணும். நான் சொல்லும் பொழுதே அது எவ்வளோ ஹை கேலரின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சமாக பண்ணுங்கள், திகட்டும், சாப்பிட முடியாது ரொம்ப. அதனால் ஒரு சின்ன கப்பில் ரைஸில் நீங்கள் வந்து குழைய விட்டு பண்ணுங்கள். கல்கண்டு பாத்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ சுவாமி பிரசாதத்தை நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம உட்காந்து நல்லா சாப்பிட்லாம்.
Super ma'am. இப்போ நீங்க சொல்லும் போதே சாப்பிடணும்னு தோன்றது.
ஐயா கல்கண்டு பாத்து நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் இருக்கு நான் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் தாயாருக்கு. அந்த கல்கண்டு பாத் அவ்வளோ நல் கல்கண்டு வெண்மை நிறத்தில் இருக்கிற எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விசேஷம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாதாரணமாகவே கல்கண்டு பாத் பண்ணி தாயாருக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். பொன் குழந்தை வேணுங்கிறவங்க ஆறு வெள்ளிக்கிழமை தாயாருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கல்கண்டு பாத் சாதமும் நைவேத்தியம் பண்ணி நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா பொன் குழந்தை பிறக்கும். அதனால்
நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க மேம், பொன் குழந்தைக்கு என்ன பண்றதுன்னு.
ஆமாம், நல்லா வெள்ளை தாமரையில் தாயார் அர்ச்சனை பண்ணி நீ ஏன் என் வீட்டுக்கு வான்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்களேன், கண்டிப்பாக நடக்கும்.
அதனால Super ma'am. அந்த மகாலட்சுமியே வந்துருவா.
ஸோ இந்த ஆமாம், இந்த ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் ஐப்பசி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமைக்கு உங்கள் வீட்டில் குட்டி மகாலட்சுமி இருப்பாங்க.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
தேங்க்யூம்மா.